வணக்கம், ஜெய் ஹிந்த். சில தினங்களா சமூக ஊடகங்கள் ஊடகங்கள் வழியா பார்க்குறோம், கொரோனா கால தடுப்பூசி சம்பந்தமான விஷம பிரச்சாரங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த கொரோனா காலத்துல தடுப்பூசி எடுத்துட்டவங்களுக்கு எல்லாம் வந்து பக்க விளைவுகள் வரதாகவும் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உயிராபத்து வரக்கூடும் அப்படின்ற மாதிரியான திட்டமிட்ட விஷம பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவங்களுடைய எண்ணம் வந்து அந்த கொரோனா காலத்திலேயே அந்த ஊசியை வந்து போட்டுக்காதீங்க, அது வந்து சைடு எஃபெக்ட் கொடுக்கும், உயிர் காக்கிற ஒரு இது இல்லை, உயிராபத்தை விளைவிக்கும்னு அப்படியே டிசைன் டிசைனாக இவங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் மீறி மக்கள் வந்து தாமா முன் வந்து அந்த ஊசியை போட்டுட்டாங்க. எல்லாரும் வந்து கொரோனா காலத்தில் அவங்கள பாதுகாத்துக்கினாங்க. பெரிய அளவில் இங்கே உயிரிழப்பு இல்லாமல் போயிடுச்சு. நம்ம நாட்டு மக்கள் தொகைக்கு மற்ற நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது இங்கே அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய உயிரிழப்பு இல்லை. அதை வச்சு அவங்களால பின்ன அரசியல் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த வன்மத்தை தான் இந்த தேர்தல் சமயத்தில் பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. இவங்களோட பிரச்சனை கொரோனா ஊசி போட்டதோ இல்லை மக்கள் வந்து அதை மோடி அரசாங்கம் கொடுத்துட்டதோ இல்லை, இவங்களோட உண்மையான பிரச்சனை ஒரு பக்கம் அந்த கொரோனா காலத்தில் தடுப்பூசியை வந்து உள்நாட்டிலேயே தயாரிச்சது. இவங்க வந்து விருந்தாளி வம்சத்துக்கு பிறந்தவனுக்கு வந்து உள்நாட்டில் உபயோகமாக எதுவும் நடந்தால் அது பிடிக்காது. ரெண்டாவது விஷயம், கொரோ அந்த தடுப்பூசியை வந்து மத்திய அரசாங்கம் எல்லாருக்குமே விலை இல்லாமல் கொடுத்தது. அப்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, பெரிய வசதி இருக்கிறவங்களாம் போட்டுக்கினாங்க, வசதி இல்லாதவங்களாம் ஊசி போட்டுக்க முடியாமல் செத்து போயிட்டாங்கன்னா ஐயோ ஏழைப்பாழைங்களெல்லாம் மோடி கொன்னுட்டாரு அப்படின்னு பின்ன அரசியல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கும் வழி இல்லாமல் அவர் எல்லாருக்குமே விலை இல்லாமல் கொடுத்தாரு. சில மாநில அரசுகள் என்ன பண்ணுச்சுன்னா, வெளிநாட்டுல இருந்து எங்களுக்கு கம்மி விலையில கிடைக்குது, நாங்கள் வெளிநாட்டு ஊசியை வாங்க போகிறோம் அப்படின்னாங்க. எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுத்தோடனே நாங்கள் வாங்கிடுவோம். தம்பி நீங்கள் எதுவும் ஆணியே பிடுங்க வேணாம், இங்கே வந்து ஊசி எல்லாருக்கும் தயாராகிட்டு இருக்கு, எல்லா மக்களுக்கும் விலை இல்லாமல் மத்திய அரசாங்கமே அனுப்பி வைக்கும், நீங்கள் எதுவும் பணம் கொடுக்க தேவையில்லை, வாங்க தேவையில்லை அப்படின்னு உடனே எல்லாரும் கப்சிப்னு ஆயிட்டாங்க. அப்போது வெளியே வந்து ஊசி வாங்குறேன்னு சொல்லி ஒரு கட்டிங் கமிஷனும் பார்க்க முடியல, உள்ளூர்ல அந்த ஊசியை விற்று காசு பார்க்கறதுக்கும் வழி இல்லாமல் போச்சு. இதை தாண்டி இந்தியா வந்து ஒரு மருத்துவத்துறையில ஒரு மைல்கல் சாதனை மாதிரி அந்த கொரோனா தடுப்பூசியை உள்நாட்டில் கண்டுபிடிச்சதும், அதுக்கு வந்து சர்வதேச மருத்துவ நிறுவனங்கள் அந்த ஆய்வகங்கள் எல்லாம் வந்து அதுக்கு ஒரு ஒப்புதல் கொடுத்து கௌரவப்படுத்தினதையும் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய மெடிக்கல் மாஃபியாவால் ஜீரணிக்க முடியல. ஏன்னா இந்த இங்கே வந்து மக்கள் நோய் நொடியிலேயே இருக்கணும், அஞ்சு ரூபாய் பெறாத மாத்திரையை கூட ஐநூறுரூபா ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி விற்று காசாக்கணும், இதுதான் வந்து அவங்களுடைய எண்ணம். ஆனால் அதுக்கெல்லாம் வேட்டு வைக்கிற மாதிரி உள்நாட்டிலேயே வந்து மருத்துவத்துறையில் ஒரு சாதனை நடந்தால் அதை எல்லா நாடுங்களும் வந்து அந்த ஊசியை வந்து கொடுங்க அப்படின்னு நம்ம நாட்டுக்கிட்ட கேட்டதும், நம்மளுடைய மோடி அரசாங்கமும் பல நாடுகளுக்கு, பாகிஸ்தான் உள்ளிட்ட பல ஏழை நாடுகளுக்கு வந்து விலை இல்லாமல் கொடுத்துருக்கு, சில நாடுகளுக்கு குறைஞ்ச விலையில கொடுத்துருக்கு, சில நாடுகள் கடனாக வாங்கியிருக்காங்க, அப்புறமா பணம் கொடுக்குறேன் இப்போ கொடுங்க அப்படின்னு. அப்போ உலகம் பூராவும் அவ்வளோ உயிர்களை வந்து அவர் காப்பாத்திருக்காரு, நம்ம நாடு மருத்துவம் விஞ்ஞானிகள் காப்பாத்திருக்காங்க. அப்போ இது வந்து மருத்துவத்துறையில நம்ம நாடு வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி போகுது. இதை சகிக்க முடியாத சர்வதேச விஷமிகள் இந்த பிரச்சனையை வந்து இப்போ பூதாகாரமாக்குறாங்க. ஏன்னா ஒரு இந்திய மருத்துவத்தை வந்து அதிருப்தியா உருவாக்கணும், இன்னொரு பக்கம் மோடி மேல அதிருப்தியை உருவாக்கணும். இதுதான் அவங்களுடைய எண்ணம். நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த கொரோனா காலத்துல ஒரு பக்கம் விலையில்லாத ஊசி வந்து எல்லாருக்கும் கொடுத்து உயிரை காப்பாத்தினாரு. இன்னொரு பக்கம் அந்த ரேஷன்ல வந்து உணவுப் பொருட்களை வந்து விலை இல்லாம கொடுத்து ஜனங்க பசி பட்டினியில செத்துடாம பாத்துக்கினாரு. இவ்வளோ விஷயத்த பண்ண ஒருத்தர் மேல இந்த மாதிரியான ஒரு விஷம பிரச்சாரத்தை அதுவும் தேர்தல் நேரத்துல திட்டமிட்டு பயன்படு பரப்பணும்னு நினைக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் எவ்வளவு கேடுகட்டவங்களா இருப்பாங்க, எவ்வளவு கேவலமான பிறவிகளா இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஊசியை அவர் இங்க மட்டும் போ நம்மளை மட்டும் போட்டுக்க விடலை, அவரும் போட்டுட்டு இருக்காரு. ம ஒரு நீதிபதிகள்ல இருந்து குடியரசுத் தலைவர்ல இருந்து முக்கியமான மந்திரி பதவிகள்ல இருக்கிறவங்கல இருந்து நம்ம ஊர்ல இருக்கிற முதலமைச்சர்ல இருந்து இந்து பண்டிகைகள்னு வந்தாலே ஓடி வந்து விஷமமா பேசக்கூடிய உதவாக்கரையில இருந்து நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ பேர் இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி எதனா ஒரு இது வந்துடும், போட்டுட்டு உங்களுக்கெல்லாம் இப்படி ஆகுது அப்படி ஆகுது அப்படின்னு பேசுறாங்கன்னா இவங்களோட எண்ணம் என்னன்றதை யோசிச்சு பாருங்க. இன்னொரு பக்கம் எவ்வளவோ நாடுகளுக்கு நம்ம அனுப்பி வச்சிருக்கோம். இங்க இராணுவ வீரர்கள்ல இருந்து காவல்துறை சார்ந்தவங்கல இருந்து மருத்துவத்துறை சார்ந்தவங்கல இருந்து அத்தனை பேருக்கும் அந்த மருந்து கொடுத்தது. சரி, அவங்கெல்லாம் வேணா கூட மோடியாருக்கும் அமித்ஷாக்கும் பயந்துட்டு எதுவும் எதிர்ப்பா பேசினா நம்மளை எதுவும் பண்ணிடுவாங்கன்னு பயந்துட்டு இருக்காங்கன்னே கூட வச்சுக்குவோம். வெளிநாடுகள்ல அவ்வளோ நாடுகளுக்கு இந்த ஊசியும் மருந்தும் போனதே அவங்கெல்லாம் அந்த ஊசி எடுத்துக்கிட்டாங்களே, அவங்களுக்கெல்லாம் சைடு எஃபெக்ட் வந்திருக்காதா? அந்த நாட்டு அரசாங்கம் அதை பத்தி கேட்காதா? மக்கள் கேட்க மாட்டாங்களா? எதிர்கட்சிகள் ஊடகங்கள் கேட்காதா? ஏன் யாருமே பேசல? ஆனா அந்த கொரோனா ஊசியை கொடுத்ததுக்காக எத்தனை நாட்டு தலைவர்கள் நம்ம நாட்டை கையெடுத்து கும்பிட்டாங்க. அதை ஏத்திட்டு வந்த விமானத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய ஒரு கௌரவத்தை கொடுத்தாங்க. ஒரு பப்புவா நியூ கினியா நாட்டோட அதிபர் நம்ம மோடி ஐயாவோட காலில் விழுந்து கும்பிட்டாரு. நம்ம நெருக்கடி காலத்துல நம்ம மக்கள் உயிர் காப்பாத்தின ஒரு தகப்ப மாதிரி அப்படின்னு. ஒரு நாட்டை வந்து இவ்வளோ காலகட்டத்திலேயே நெருக்கடியிலே கூட பொருளாதாரமும் விழாம மக்கள் உயிருக்கும் பஞ்சத்துக்கும் கூட பாதுகாப்பு வராம படியும் பார்த்து ஒரு பக்கம் மருந்து கொடுத்து இன்னொரு பக்கம் சாப்பாடு கொடுத்து இவ்வளோ இதுவாக கட்டி காப்பாத்திட்டு போறாருன்னு சொன்னா அவர் மேலே இவங்களுக்கு இவ்வளோ வன்மம் விஷமும் இருக்குன்னா இவங்களோட எண்ணம் இதுதான். இங்க பெரிய அளவுல உயிரிழப்பு நடந்திருந்தா அதை வச்சு பின்ன அரசியல் பண்ணியிருக்கலாம், அதுக்கும் வழி இல்லை. வெளிநாட்டுல இருந்து மருந்து வந்திருந்தா அதை வச்சு நாலு காசு பார்த்துருக்கலாம், அதுக்கும் வழி இல்லை. இவங்க பேசுறதெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்துட்டு இந்தியாவில் மருந்து வித்து காசு பார்க்கலாம்னு நினைக்கக்கூடிய மெடிக்கல் மாஃபியா அவங்க போடுற பிச்சை காசுக்கு எச்ச காசுக்கு தான் இங்க இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான். அவங்களோட பேச்சை கேட்டு தேவையில்லாம பயம் பதட்டம் வேணாம் மக்களே. நம்ம நாடு மருத்துவத்துறையில தான் வளர்ந்து நின்னதோடு இல்லாம உலக மக்களுக்கும் உயிர் காக்கிற இடத்துக்கு வந்திருக்கு. அதை வந்து சகிக்க முடியாத விஷமிகள் இந்த மாதிரியான துவேஷத்தை பேசிட்டு இருக்காங்க.
யார் என்ன சொன்னாலும் இவங்களுடைய இன்னொரு எண்ணம் அப்படின்றது, இப்போ பறவை காய்ச்சல் வந்து ஒரு வேகமாக வந்து ஏதோ ஒரு இது பரவிட்டு இருக்கு வெளிநாடுகளில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம அரசாங்கம் சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுத்துட்டு வருது. ஒருவேளை அந்த பறவை காய்ச்சலுக்கு வந்து திடீர்னு ஒரு தடுப்பூசியோ ஒரு மருந்தோ கண்டுபிடிச்சி அரசாங்கம் வந்து அதையும் விலையில்லாமல் கொடுத்தா மக்கள் போய் போட்டுக்குவாங்க இல்லையா? அதுக்காவது தடுக்கணும். இந்த மாதிரி கொரோனாவில் போட்டுக்கின மாதிரி இவங்க விஷம பிரச்சாரங்களை எல்லாம் மாற்றி போய் போட்டுக்கின மாதிரி போட்டுக்க விடக்கூடாது. அதை தடுத்தோம்னா வரப்போகிற ஏதாவது ஒரு காரணத்தில் எதனா ஒரு விபரீதம் நடந்ததுன்னா பெரிய அளவில் மக்கள் உயிரிழப்பு வந்துச்சுன்னா அதை வச்சு பின்ன அரசியல் பண்ணணுன்றதான் இவங்களோட எண்ணம். இவங்களோட நோக்கமெல்லாம் ஜனங்களை ஒரு பயம் பதட்டத்திலேயே வச்சிருக்கணும், பெரிய அளவில் அசம்பாவிதம் நடக்கணும், அதை வச்சு அரசாங்கத்துக்கு எதிராக அதிருப்தியை உருவாக்கி மக்களை அரசாங்கத்துக்கு எதிராக தூண்டி விடணும். இவங்க சதியை புரிஞ்சு உஷாரா இருங்க மக்களே.